நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிராமத்தில் பிறந்து பல ஆண்டுகள் நகரத்தில் வாழ்ந்தவர்தான் பெண் சாஃப்ட்வேரான ஜீவிதா. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஜீவிதா. ஜீவிதாவுக்கு பூர்வீக நிலங்கள் எதுவும் இல்லை. விவசாயத்தை பற்றி தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் பெரிதாக எதுவும் தெரியாது என்றார். அப்பா சேகர் ஒரு பள்ளி ஆசிரியர். 2 பெண்கள், ஒரு ஆண் பிள்ளை. அந்த குடும்பத்தில் அப்பாவின் கனவெல்லாம் பிள்ளைகள் படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு சென்று தங்களுடைய வறுமையை போக்க வேண்டும் என்பதுதான். அப்படித்தான் தன் முதல் பெண்ணை பட்டப்படிப்பு வரை படிக்க வைத்துள்ளார். அதற்கு பிறகு உடல்நலக்குறைவு கோளாறு ஏற்பட்டு தந்தை காலமானார். அவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அம்மா அமுதாதான் தன் குடும்பத்தை கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஜீவிதா சேகரும் கல்லூரியில் சேர்க்கப்பட்டார். 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் அரசு பள்ளியில் பயின்றவர் ஜீவிதா. காஞ்சிபுரம் கல்லூரியில் BSc சமஸ்கிருதம் மற்றும் கணினி அறிவியல் பிரிவுகளில் சேர்க்கப்பட்டு பயின்று வந்துள்ளார். நல்ல மதிப்பெண் எடுத்த நிலையில் கல்லூரி தேர்வுகளில் தேர்ச்சி அடைந்த பின்னர் ராஜஸ்தானில் உள்ள ஒரு கல்லூரியில் MS பயின்றுள்ளார் ஜீவிதா. அதன் பின்னர் சென்னையில் உள்ள ஒரு IT நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து வருமானம் ஈட்டத் தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் சீனிவாசன் என்பவரை ஜீவிதா திருமணம் செய்துள்ளார். அவரும் IT நிறுவனத்தில் பணியாற்றுகின்றவர்தான். தொடர்ந்து IT நிறுவனத்தில் 15 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய ஜீவிதா விவசாயத்தின் மீது அக்கறை ஏற்பட்டு விவசாயம் மேற்கொள்ளலாம் என்று முடிவெடுத்துள்ளார். இதற்காக அப்பா ஆசிரியர், அம்மா குடும்பத் தலைவி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எல்லோரும் படித்து ஒவ்வொருவராக ஒரு வேலைக்கு போனோம். அக்கா ஒரு IT நிறுவனத்தில் வேலை செய்கிறார். தம்பி மெரைன் இன்ஜினியர். நானும் ஒரு IT நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். நல்ல வருமானம், மாதம் 2 லட்சம் ரூபாய் வரை எனக்கு சம்பளம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இயற்கை மீது எனக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் ரசாயனமயமாக்கப்பட்டு உண்ணப்படுவதால் ஏற்படுகின்ற நோய் பிரச்சனையை நாம் அதிகம் சந்தித்து வருகின்றோம். எனவேதான் செயற்கையாக தயாராகும் உணவுகளை விடுத்து இயற்கையாக ரசாயனம் பயன்படுத்தி உணவுகளை தயாரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்குள் மேலோங்கியது. அதுதான் எனக்கு விவசாயத்தின் மீது ஒரு நாட்டத்தை ஏற்படுத்தியது என்றார். நான் பலரிடம் இப்படி விவசாயம் செய்வது பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய தம்பி மாமனார் கடலூர் மாவட்டம் சிறுப்பாக்கம் என்கின்ற கிராமத்தில் நிலம் விற்பனைக்கு இருப்பதாக சொன்னார். எனக்கும் வீட்டிலிருந்தபடியே தான் வேலையும். எனவே ஏன் வீட்டிலிருந்து வேலை செய்யும் போது விவசாயமும் செய்யக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. அந்த நிலத்தை வாங்குவது என முடிவு செய்தோம். ரூபாய் 40 லட்சத்திற்கு மேலாக செலவு செய்து அந்த நிலத்தை வாங்கினோம். இந்த நிலத்தை வாங்குகின்ற போது வெறும் புதற்காடுகளாகவே காட்சியளித்தது. இது எப்படி சீராக்கப் போகிறோம் என்ற சந்தேகமும் எனக்குள்ளும் இருந்தது. அதைவிட ஊர் மக்கள் இதை வேடிக்கையாக பார்த்தார்கள், கைகொட்டி சிரித்தார்கள். இவர்கள் எப்படி இந்த நிலத்தை சரி செய்யப் போகிறார்கள் என்று பார்த்தனர். நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை மேம்படுத்தும் வேலையை தொடங்கினோம். அப்போதுதான் இந்த நிலத்தில் ஒரு கிணறு இருப்பது எங்களுக்கு தெரிந்தது. சுமார் 60 அடி ஆழம் கொண்ட அந்த கிணற்றை தூர்வாரினோம். சுமார் 10 லட்சக்கும் மேலும் செலவு செய்து அந்த நிலத்தை சீர்படுத்தினோம். கிணற்றின் சுற்றுச்சூழலை புதிதாக கட்டி எழுப்பினோம். இப்போது தரைவட்டத்திற்கு அந்த கிணற்றில் தண்ணீர் தேங்கியிருப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. முதலில் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாகத்தான் தண்ணீர் பயன்படுத்தினோம். அதன் பிறகு இப்போது பாரம்பரிய நெல் விதைகளை உருவாக்கும் முழு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றோம் என உற்சாகமாக கூறினார் ஜீவிதா. இப்போது நாங்கள் குழியடிச்சான், மிளகு சம்பா, நொறுங்கன், சின்னார், ஆனைக்கொம்பன், சிகப்பு கவுனி, 60ஆம் குருவை என பாரம்பரிய நெல் விதைகளை விதைத்து விதை நெல் உற்பத்தியில் ஈடுபட்டு இருக்கின்றோம். இந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியாக உணவு பயன்பாட்டிற்கு தேவையான நெல் வகைகளை விதைத்து உற்பத்தியை பெருக்க திட்டமிட்டு இருக்கின்றோம். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் என்பதனால் இங்கே சுமார் 6க்கும் மேற்பட்ட நாட்டு வகை மாடுகளை வளர்த்து வருகின்றோம். அதன் சாணம் உள்ளிட்ட கழிவுப் பொருட்களை உரமாக்கி எங்களுடைய விவசாய தேவைக்கு பயன்படுத்தி வருகின்றோம். ஒரு நெல் ஒரு நாற்று என்கிற முறையில் நெற்பயிர்களை நடவு செய்து வருகின்றோம். அதனால் பெருமளவு பொருளாதார சேமிப்பு எங்களுக்கு ஏற்படுகிறது. இன்னும் இந்த மண் இயற்கை விவசாயத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது சரி செய்யும். மேலும் நிலத்தை சுற்றிலும் அகழி தோண்டியிருக்கின்றோம். மழைநீர் நிலத்தை பாதிக்காமல் இருக்கத்தான் இந்த அகழி. அதோடு பாரம்பரிய மர வகைகளும் காய்கறி தோட்டங்களும் பயிரிட திட்டமிட்டு இருக்கின்றோம். ஒரு வகையில் இங்கே வேலை செய்து ஒரு மன நிம்மதியை எங்களுக்கு கொடுக்கின்றது. நான் மட்டுமல்ல, மேலும் ஓரிரு கிராமத்து நபர்களும் என்னோடு இங்கே பணியாற்றி வருகின்றார்கள். அவர்களுக்கு ஒரு கௌரவமான சம்பளத்தையும் நான் வழங்கி வருகின்றேன். பெரும்பாலும் விவசாயம் செய்ய வேலையாட்கள் அதிகமாக வருவதில்லை. வெவ்வேறு காரணங்கள் அதற்கு சொல்லலாம். அதனால் இயந்திரங்களை நாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனக்கு மனித சக்தியை பயன்படுத்தி தான் விவசாயத்தை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் கூட அதற்கு ஆட்கள் கிடைக்காத ஒரு கவலை எனக்குள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. வேறு வழி இல்லாமல் தான் சில நேரங்களில் இயந்திரங்களை பயன்படுத்தி விவசாயத்தை செய்து வருகின்றோம். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பாரம்பரிய இயற்கை உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு அங்காடியை இந்த பகுதியிலோ அல்லது சென்னை போன்ற பெருநகரங்களிலோ துவங்கவிருக்கின்றோம். அது நம்முடைய உடலை பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடும். நல்ல உணவுப் பொருட்களை எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிற இந்த நேரத்தில் இயற்கை உணவுகளை விற்பனை செய்வதும் மக்களை வாங்க வைப்பதும் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன் என்றார். காலம் காலமாக விவசாயம் செய்து வரும் விவசாயிகளே விவசாய நிலத்தில் ஒன்றும் இல்லை என்று நிலங்களை விற்றுவிட்டு நகர்ப்புறங்களில் வேலை தேடி செல்கிற இந்த நிலையில் நகர்ப்புறத்தில் கை நிறைய சம்பாதிக்கும் இந்த பெண் கிராமப்புறத்தை நோக்கி விவசாயம் செய்ய வந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. ஒரு பக்கம் கணினி, மற்றொரு பக்கம் கலப்பை என்று இரண்டு குதிரைகளில் சவாரி செய்வது போல வருகிறார் மின் பொறியாளரான ஜீவிதா. இது ஒரு அருமையான பதிவுங்க. இந்த ஜீவிதா செய்கிற இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.